IPL அணிகளில் மிக முக்கியமான அணியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பார்க்கப்படுகிறது. இதுவரை நடந்த 17 சீசன்களில் 10 சீசனில் இறுதிப் போட்டி வரை முன்னேறி அதில் 5 முறை கோப்பையை வென்றுள்ளது. கடைசியாக 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற IPL தொடரை சென்னை அணி வென்றது. இச்சூழலில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட IPL தொடரின் 18வது சீசன் வரும் மார்ச் 22ஆம் தேதி தொடங்குகிறது. இதனை காண ரசிகர்கள் மிகுந்த ஆவலுடன் காத்துக் கொண்டு இருக்கின்றனர். இந்த நிலையில் சிஎஸ்கே அணியில் இருந்த 3 முக்கிய வீரர்கள் இருந்தனர். அந்த 3 வீரர்கள் தற்போது உள்ள அணியில் இல்லை. அவர்கள் இல்லாதது அணிக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை இங்கு பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடைபெற்ற IPL தொடருக்கு பிறகு மெகா ஏலம் நடந்தது. அதில் எல்லா அணிகளும் மொத்தமாக வீரர்களை குழப்பி போட்டுக் கொண்டுள்ளது. ஆனால் ஒவ்வொரு அணியும் 5 வீரர்களை தக்க வைத்துக் கொண்டு மற்ற வீரர்களை ஏலத்தில் விட்டது. அந்த வகையில் சிஎஸ்கே அணியில் இருந்த சில முக்கிய வீரர்கள் விடுவிக்கப்பட்டனர். அவர்களை குறித்துதான் தற்போது பார்க்கப் போகிறோம். கடந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் முக்கிய பந்து வீச்சாளர்களில் ஒருவராக வங்கதேச வீரர் முஸ்தாபிசுர் ரஹ்மான் இருந்தார். டேத் ஓவர்களில் இவர் வீசும் ஸ்லோவர் பால் பேட்ஸ்மேன்களை திணறச் செய்யும். அவர் அந்த சீசனில் 9 போட்டிகளில் விளையாடி 14 விக்கெட்களை வீழ்த்தினார். அவரது பவுலிங் அவரேஜ் 22.71 ஆகும். இவர் இந்த ஆண்டு சிஎஸ்கே அணியில் இல்லாதது அந்த அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தலாம். கடந்த ஆண்டில் சிஎஸ்கே அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்களில் துஷார் தேஷ்பாண்டேவும் ஒருவர். அவர் அந்த அணிக்கு தேவையான நேரங்களில் விக்கெட்களை வீழ்த்தியும் பந்துகளை கடத்தவும் செய்தார். அவர் அந்த சீசனில் 13 போட்டிகளில் விளையாடி 17 விக்கெட்களை கைப்பற்றினார். அவர் இல்லாதது சென்னை அணிக்கு பிரச்சனையாக மாறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நியூசிலாந்து அணியின் சிறந்த பேட்ஸ்மேன்களில் ஒருவர் டேரில் மிட்செல். இவர் கடந்த IPL சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடினார். மிடில் ஆர்டரில் களம் இறங்கும் இவர் தேவைப்படும் நேரத்தில் விக்கெட்டை பாதுகாக்கவும் மற்ற நேரங்களில் அதிரடியாக ரன்களை சேர்க்கவும் செய்தார்.